ஒரு வீட்டுல வடகிழக்குல வந்து படிக்கட்டு இருந்தா அந்த வீட்டுல வேலை இல்லாத
அந்த வீட்டுடைய ஆண்மகன் வந்து வெட்டியா இருப்பான். ஒரு வீட்டுல தென்மேற்கு மூலையில படிக்கட்டு இருக்கு வீட்டுக்குள்ள அப்படின்னா அந்த கணவன் மனைவி வந்து வெளி உலகத்துக்கு கணவன் மனைவியா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும்.
நிறைய பேர் பெட்ரூம்குள்ளேயே வந்து கண்ணாடி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து அவங்க படுத்திருக்கும் போது அது அவங்கள பார்த்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு வச்சுக்கலாமா?
இல்லை வைத்திருக்க கூடாது
இந்த குழந்தை இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வாஸ்துவா?
நிச்சயமா மேடம். இதெல்லாம் வடமேற்கு சம்பந்தப்பட்ட விஷயம். வடமேற்கு தான் காதல் சம்பந்தப்பட்டது. வடமேற்கு தான் வந்து வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது. நீங்க திருப்பதி பெருமாள் கோவில்ல 1 கிராம் தங்க காயினை போட்டா திருமணமும் ஆகும். 1 கிராம் தங்க காயினை போட்டு நிச்சயமா பெருமாளை மனசார வேண்டி அந்த ஆள்கிட்ட சண்டை போட்டா நிச்சயமா குழந்தை உண்டு. ஒரு வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டோ அல்லது அந்த வடகிழக்கு மேலேயே வந்து ஓவர் ஹெட் டேங்க் போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த தந்தையானவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 47 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள துர்மரணம் அடைகிறாங்க.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கம்மா.
சரி, இப்போ வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கையில எடுக்கணும்னு, ஏன்னா உங்களோட ப்ரொஃபைல் ப்ரொஃபஷன் வந்து ஒரு வித்தியாசமான ஒண்ணு. அதுல இருந்து ஜோதிடத்திலேயே நிறைய துறைகள் இருக்கும்போது இல்ல நான் இந்த வாஸ்துவை தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலா இருந்த விஷயம் என்ன?
மேடம், பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு மதுராந்தகம்ன்ற ஊரில் பிறந்தது. நாங்கள் வளர்ந்தது படித்தது எல்லாமே வந்து சைதாப்பேட்டை தான். நான் ஒரு பிஇ பட்டதாரி, வேலை கிடைக்கல. அதற்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார், எம்டெக் படி வேலை கிடைச்சிரும்னாரு. இந்துஸ்தான் யூனிவர்சிட்டியில் படித்தேன். பிஇ வந்து ஆதிபராசக்தி இன்ஜினியரிங் காலேஜ் மேல்மருவத்தூர். சரி, பிஇயும் பண்ணிட்டோம் எம்டெக்கும் பண்ணிட்டோம், நம்ம சூப்பராக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறது தானே. அதுவும் போனேன், வேலை கிடைக்கல. மெயின் ஃப்ரேம் அப்படின்ற ஒரு கோர்ஸ் பண்ணேன், அப்பவும் வேலை கிடைக்கல. சரி, பிஇ படிச்சும் வேலை கிடைக்கல, எம்டெக் படிச்சும் வேலை கிடைக்கல, சரி நம்ம லாயர் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்எல்பி பண்ணேன் மைசூர்ல, அப்பவும் வேலை கிடைக்கல. சரி, இது என்னதான் நடக்குது நமக்கு? எல்லோருமே வந்து இவன் வேலை இல்லாம வெட்டியா சுத்திக்கிட்டு இருக்கான், வெட்டி பய, இவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்லாம் வந்து என் எதிரில் சந்தோஷமாக பேசிவிட்டு பின்னாடி என்னை பற்றி தவறாக பேசிய நபர்களும் உண்டு. நான் கடந்து வந்திருக்கிறேன். சரி, இது என்னதான் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயம் எனக்கு புலப்படுகிறது. என்னுடைய வீடு அமைப்பு தவறாக இருக்கிறது.
ஓகே.
நான் ஜாதகம் 100 ரூபாய் வச்சு ஜாதகம் பார்க்குறவங்களையும் சரி, 50 ரூபாய் வைத்து ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, 5000 ரூபாய் வைத்து ஜாதகம் பார்க்குறவங்க வரைக்கும் நான் ஜாதகம் பார்த்துட்டேன். நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டேன். ராகுவை நிறைய வாட்டி ஆக்டிவேட் பண்ணிட்டேன், டீஆக்டிவேட் பண்ணிட்டேன். கீழே பெரும்பள்ளம் போயிட்டேன், காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன். நிறைய தானெல்லாம் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டேன். ஏன் நடக்கலை, எதுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசரம் தான் வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்தேன். என்னுடைய வீடு அமைப்பு தவறாக இருந்தது. அந்த தவறு திருத்தி கொள்ளுகின்ற பட்சத்தில் எனக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்க பெற்று இந்த வாஸ்து ஃபீல்டில் விளையாட்டா வந்தது. இன்றைக்கு நான் அந்த ஃபீல்டில் பயணம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். இதுதான் இந்த விஷயம். வாஸ்து எனக்கு நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறது மேடம், கற்று கொடுத்திருக்கிறது.
ஓகே. ஸோ என்னதான் நம்ம படிச்சு என்ன எல்லாமே நல்லா இருந்தாலும் அந்த வீடுங்கிறது எவ்வளவு முக்கியம், அந்த வீடுங்கிறது சரியில்லைன்னா வாழ்க்கையில எதுவுமே அமையாது அப்படின்னு ஒரு உதாரணமா உங்க வாழ்க்கையவே சொல்லியிருக்கீங்க நீங்க.
நிச்சயமா மேடம், வீடும் ஜாதக கட்டமும் நம்முடைய வளர்ப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
ம்.
நிறைய மாற்றங்களை வீடானது கொடுத்து விடும்.
ம்.
வடகிழக்குல எங்க வீட்டுல படிக்கட்டு என்னை வெட்டியா தானே வச்சிருந்தது.
ஓகே. ஒரு வீட்டுல வடகிழக்குல வந்து படிக்கட்டு இருந்தா அந்த வீட்டுல வேலை இல்லாத,
அந்த வீட்டுடைய ஆண்மகன் வந்து வெட்டியா இருப்பான்.
ஓகே, வேலை இல்லாத இது தொழில் எதுவா இருந்தாலும்.
ஆமா ஆமா, வேலை இருக்காது, வேலை இருக்காது, வெட்டியா இருப்பாங்க, சும்மா போவாங்க. இவனுக்கு என்னப்பா ஊர்ல பெத்த பேரா இருக்கும், நமக்கு தானே தெரியும் உள்ள ஒண்ணுமே இல்லைன்ட்டு.
ம். ம். ம்.
அந்த வடகிழக்கு படிக்கட்டு வந்து ஒரு ஆண்மகனை எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் அந்த ஆண்மகன் வெட்டியாக இருப்பாங்க.
ஓகே. இதே இந்த அபார்ட்மெண்ட் சூழல்ல அந்த மாதிரி அமைஞ்சாலும் அந்த மாதிரி பக்கத்துல இருக்க வீடுகளுக்கு பாதிப்பு இருக்கும்.
நிச்சயமா ஒரு அப்பார்ட்மெண்ட்ல எடுக்கிறோம், அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு 10 ஃப்ளோர்னு வச்சுங்க.
ம்.
சென்னையில 100 ஃப்ளோர் கூட இருக்கு, நம்ம ஒரு 10 ஃப்ளோர் எடுப்போம். அந்த 10 ஃப்ளோர்ல வடகிழக்குல படிக்கட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சைட்ல இருக்கிறவங்களுக்குன்னா அந்த 10 ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்மகனும் வெட்டியா தான் இருப்பாங்க.
ஓகே.
இப்ப வேலைக்கு போவாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்காது.
ஓகே.
இப்போ வடகிழக்கு படிக்கட்டு வீட்டுக்கு ஒருத்தர் போயிட்டாரு, இன்னைக்கு 2024 ஒரு 5 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னா 2034லயும் அதே வீட்டுல தான் இருக்காருன்னா அந்த 5 கோடியோட தான் இருப்பாரு.
ஓகே. ஏற்றங்கிறதே இருக்காது.
இருக்காது.
ம். ம்.
ஒரு முன்னேற்றம் இருந்தா தானே மேடம் வாழ்க்கையே சிறப்பா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
நான் இன்னைக்கு ஒரு ஸ்விஃப்ட் டிசைர்ல போறேன்னா நாளைக்கு நான் வந்து இனோவா ஐக்ராஸ்ல போகணும்னு ஆசைப்படுவேன். இன்னைக்கு ஒருத்தன் இனோவா ஐக்ராஸ் ஹைபிரிட்ல போறான்னா நாளைக்கு ஏன் நம்ம பென்ஸ் எஸ் கிளாஸ்ல போகணும்னு போகக்கூடாது அப்படின்றத ஆசைப்படுவேன் இல்லையா?
நிச்சயமா எல்லாருக்குமே வாழ்க்கையில அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், முன்னேறணும் அப்படிங்கறது ஆசை.
நான் இன்னைக்கு ஸ்விஃப்ட் டிசைர்ல போறேன்னா 10 வருஷம் கழிச்சு நான் ஸ்விஃப்ட் டிசைர்ல போனா என்ன பிரயோஜனம்?
அதேதான் இருக்கும், மாற்றம் இல்லை அப்படிங்கிறது.
மாற்றம் இருக்காது.
நிச்சயமாங்க, நிச்சயமா. இப்ப இந்த வாஸ்துவை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வீட்டுக்குள்ள நமக்கு நிம்மதியான சூழல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் நீங்க நிறைய உங்களுடைய பதிவுகள்ல சொல்லிட்டு வரீங்க. ஒரு வீட்டுக்குள்ள சதா ஒரு சண்டையாவே இருக்கு, நிம்மதி இல்லாத ஒரு சூழலா இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனையோ இல்ல அது மாமியார் மருமகள் பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு அந்த வீட்டின் நிம்மதி கெடுக்குது. ஆனா அது நல்ல வாசல் அமைப்புலதான் இருக்கு. இதுல ஏதாவது வாஸ்து கேடு இருக்குமா, இல்ல வேற என்ன காரணமாக இருக்கு?
அதாவது ஒரு நல்ல கேள்வி. வாஸ்து குறைபாடு தான் அதுக்கு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். ஒரு வீட்டுல தென்மேற்கு மூலையில படிக்கட்டு இருக்கு வீட்டுக்குள்ள அப்படின்னா அந்த கணவன் மனைவி வந்து வெளி உலகத்துக்கு கணவன் மனைவியா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும். மாமியார் மருமகள் வந்து சண்டை வந்து அது வந்து யூனிவர்சல் ரூல். அது எவ்வளவு பெரிய நல்ல மாமியாரா இருந்தாலும் மருமக குறை சொல்லுவாங்க, எவ்வளவு பெரிய நல்ல மருமகளா இருந்தாலும் மாமியார் குறை சொல்லுவாங்க. நான் எல்லார்கிட்டையும் சொல்றது அதுதான், மாமியார் மருமகள் பிரச்சனை வரக்கூடாதா, தனி கொடுத்துன்னு போயிடுங்க நல்லது, இல்ல பேசாதீங்கன்னு நான். அதாவது தென்மேற்கு மூலையில உள்மூலை படிக்கட்டு வந்து விட்டால் இதற்குண்டான பிரச்சனைகளை அது செய்துவிடும். அல்லது வடகிழக்கு கொஞ்சம் நீண்டு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல வந்து இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தைராய்டு இஷ்யூஸ் உள்ள வந்துடும்.
பெண்களுக்கு தைராய்டு வந்துரும் அப்படிங்கிறீங்க.
ஆமா, ஷோரா வந்துடும். வடகிழக்கு மூலையானது நீண்டு இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு ஆந்திராவெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் எங்கேயுமே பேசுனதில்லை, நம்ம திருவருள் டிவியில பேசுவோம். ஆந்திராவில் எல்லா வீடுமே வடகிழக்கு நீண்டு கட்ட வச்சிருப்பாங்க.
காரணம்?
காரணம் அவங்களுடைய நம்பிக்கை, வடகிழக்கு நீண்டு இருந்தா சீக்கிரம் சேல் ஆயிடும், வீடு சேல் ஆயிடும், நல்லதுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, வீடு சேல் ஆகிறது.
நெல்லூர் பக்கம்லாம் நான் போன வாரம் நெல்லூர் சைட் விசிட் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 80 வீடுகள்ல சும்மா ஏறி இறங்கினேன். 80 வீடுகளும் அப்படிதான் இருந்தன. வடகிழக்கு நீண்டு இருக்கு. நான் நல்லா இருக்கேன் சார்ன்றான். இல்லையா, வடகிழக்கு நீண்டு இருந்தா இந்த ப்ராப்ளம் வரும் அப்படின்னா இருக்கு சார், பரவாயில்ல.
எந்த விதமான ப்ராப்ளம்
வடகிழக்கு நீண்டு இருந்தால் தைராய்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள வரும்.
அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் தான் எல்லாம், இல்ல யாருக்கு வேணா அந்த தைராய்டு பிரச்சனை வரும்?
ஆமா ஆமா ஆமா, தைராய்டு பிரச்சனை வந்து மேக்சிமம் ஆண்களுக்கு வரும். ஏன்னா வடகிழக்கு என்பது ஆண்கள் மூளை.
ஓகே.
இப்போ நீங்க ஆந்திரா நெல்லூர்ல பாத்தீங்கன்னா தென்கிழக்குல படிக்கட்டு போடுவாங்க, அதுக்கு கீழே பாத்ரூம் போடுவாங்க, அதுக்கு கீழே தான் செப்டிக் டேங்கே போடுவாங்க.
ம் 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 ம்
இது மிகப்பெரிய தவறு, பெண்களை பாதிக்கும். அப்ப அந்த வடகிழக்கு மூளை நீண்டு இருந்தால் அந்த ஆண்மகன் சம்பாதிப்பாரு, அதற்கு உண்டான செலவுகள் வந்து கொண்டே இருக்கும், அவர் அடுத்த கட்டம் போக மாட்டார். இவ்வளவுதான் விஷயம்.
ஓகே. இதை வந்து இடித்தல் உடைத்தல் தாண்டி வேற வழி கிடையாது இதை சரி செய்யறதுக்கு.
சரி செய்யறதுக்கு வேற வழி கிடையாது. நீங்கள் செங்கல் சிமெண்ட் ஜல்லி இதற்கொண்டு நீங்க வீடு கட்டுறீங்கன்னா அந்த செங்கல் சிமெண்ட் ஜல்லியால மட்டும்தான் அதை திருத்த முடியும். இல்லை நான் வந்து ஒரு சின்ன சிப்பு வைக்கிறேன், எனர்ஜைஸ் பண்றேன், இல்லை வந்து ஒரு 50,000க்கு ஒரு ஓமம் பண்றேன்னா நம்ம பில்லு போடலாம்.
ஏன்னா நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்றாங்க, அந்த இடத்துல சில பொருட்களை வச்சிடலாம், இந்த மாதிரி பொருட்களை இந்த இடத்துல வைக்கிறதுனால அந்த உதாரணத்துக்கு ஒரு பிரமிட்ஸ் அங்க வச்சுட்டு ஒரு ஆரோ மார்க் ஃபாலோ பண்ணிட்டா அங்க இருக்கிற அந்த திசையினுடைய தாக்கம் எல்லாம் மாறி போயிடும் அப்படிங்கிறாங்க.
10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது மேடம்.
இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை, ஷூரா கிடையாது, 100% நடக்காது. அந்த இடத்துல மீன் வைக்கிறதுனாலயோ இல்லை அந்த இடத்துல பிரமிட் வைக்கிறதுனாலயோ இல்லை ஒரு லாஃபிங் புத்தா அங்க வைக்கிறதுனாலயோ என்ன பெருசாயிட போகுது? ஒண்ணுமே நடக்காது. ஒரு தவறு நடந்து விட்டதா அந்த தவறு மட்டும்தான் பேசும், வேற எதுவுமே பேசாது.
நிச்சயமாக. இப்ப நம்ம ஒரு வீடு கணவன் மனைவின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஒரு சந்தோஷமான மனநிலை அவங்களுக்குள்ள இருக்கணும், என்னைக்குமே ஒரு அந்யோன்யம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வீட்டுல எந்த இடத்துல அந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருந்தா இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னும் பொழுது ஒரு வீடு அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும், சதுரம் செவ்வகமா இருக்கணும். தென்மேற்குல மட்டும்தான் மாஸ்டர் பெட்ரூம் வரணும்.
South west corner.
தென்மேற்கு மூலை, கன்னி மூலை, நைருதி மூலைன்னு பேரு. அந்த நைருதி மூலையில சவுத் வெஸ்ட் கார்னர்ல தென்மேற்கு மூலையில மாஸ்டர் பெட்ரூம் வருவது சால சிறந்தது. அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வடமேற்கு மூலையில அட்டாச்சு பாத்ரூம் வைத்துக் கொள்வது சால சிறந்தது.
ஓகே, தென்கிழக்கு ஐ மீன் தென்மேற்கு மூலையில வந்து பெட்ரூமு, அதுக்கு வட ரூமுக்கு.
அந்த ரூமுக்கு வடமேற்குல அட்டாச்சு பாத்ரூம் வைத்துக் கொண்டால் சால சிறந்தது.
ஸோ ரூமுக்கு ரூம் நம்ம திசைகளை வந்து அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்க முடியும்.
ஆமா, அதுக்கேத்த மாதிரி தானே வைத்துக் கொள்ள முடியும். தென்மேற்கு மூலையில மாஸ்டர் பெட்ரூம்ல அட்டாச்சு டாய்லெட் இல்லாம இப்ப எந்த வீடு இருக்கு?
எல்லார் வீட்லயும் இருக்கு.
எல்லார் வீட்லயுமே இருக்கு. ஆனா அது ஒரு மிகப்பெரிய தவறு. பெரிய தப்பு பண்ணலாமா சின்ன தப்பு பண்ணலாமான்னா நம்ம சின்ன தப்பே பண்ணிப்போம்.
கண்டிப்பாக.
வெளியில இப்ப யாரும் டாய்லெட் வைக்க முடியாது, வைக்கிறதுக்கும் இடம் கிடையாது சென்னையில.
நிச்சயமாக எல்லாருமே வந்து இந்த தனி வீட்ல இருந்து இந்த அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலுக்கு மாறி பழகிட்டாங்க.
அப்படிதானே போயிட்டு இருக்கு.
ஸோ அதுக்குள்ள என்ன கரெக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பேசுறோம். இப்போ அதே மாஸ்டர் பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா, இப்போ ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அந்த திசையில முதல்ல பெட்ரூம் இல்லாதவங்க வேற திசையில தான் இருக்குன்னா செகண்டா எந்த திசை சிறந்தது?
நார்த் வெஸ்ட் கார்னர் சிறந்தது.
நார்த் வெஸ்ட்ல வச்சுக்கலாம்.
நார்த் வெஸ்ட்ல பெட்ரூம் வச்சுக்கலாம். நார்த் ஈஸ்ட்ல கூட பெட்ரூம் வச்சுக்கலாம். அந்த பெட்ரூம்ல வந்து ஒரு 17 வயசுக்கு கம்மியான குழந்தைகள் படுத்து உறங்கலாம். அது ஆற்றல் வருகின்ற மூலைன்னு சொல்லுவாங்க, வடகிழக்கு மூலை. அந்த மூலையில பெட்ரூம் இருந்தால் பாத்ரூம் இருக்கக்கூடாது. அந்த மூலையில பெட்ரூம் இருந்தால் ஒரு 60+ வயது உள்ளவர்கள் அங்கே படுத்து உறங்கலாம், தூங்கலாம்.
ஓகே, எந்த மூலையில பெட்ரூம் இருக்கவே கூடாது, இப்படி இருந்தா கண்டிப்பா வந்து உடனே மாத்திருங்க அப்படின்னா எந்த டைரக்ஷன்?
தென்கிழக்கு மூலையில பெட்ரூம் இருக்கக்கூடாது மேடம்.
சவுத்.
தென்கிழக்கு மூலை, அக்னி மூலை, சவுத் ஈஸ்ட் கார்னர்ல பெட்ரூம் வரக்கூடாது. அது பெண்கள் சம்பந்தப்பட்டது, அது வந்து பூஜை அறை சம்பந்தப்பட்டது, அது அக்னி சம்பந்தப்பட்டது. அங்க படுத்து உறங்குவது தவறு,
ஓகே, இது வந்து பாதிப்பை கொண்டு வரும்.
நிச்சயமா பாதிப்பை கொடுக்கும்.
சரி, இப்ப அந்த நிறைய பேர் பெட்ரூம்குள்ளேயே வந்து கண்ணாடி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து அவங்க படுத்திருக்கும் போது அது அவங்கள பார்த்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு வச்சுக்கலாமா?
இல்லை, வைத்திருக்க கூடாது. இப்போ சில பேர் வந்து வீட்டுல நுழையும் போதே பெரிய கண்ணாடி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம மூஞ்ச பார்த்துட்டு வரலான்னு அது மாதிரி ஒரு அமைப்பு, அவங்க அதை பார்த்துட்டு வர்றோம் அப்படியே.
அதாவது ஒரு திருஷ்டியா, அதாவது திருஷ்டி கழிஞ்சிடுதுங்கிற மாதிரி.
ஆமா, அது எப்படின்னா நெகட்டிவ் போயிடும், உள்ள வரும்போதே அவங்க பாசிட்டிவா வருவாங்க. அது மிகப்பெரிய தவறு. கண்ணாடி வந்து பெட்ரூம்ல இருக்கக்கூடாது. ஆனா நம்ம வீடே 800 ஸ்கொயர் ஃபீட்டு, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, அதுக்கு ஒரு தடுப்பு போட்டு கிழக்கு பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பார்த்த மாதிரியோ நம்ம அதை ட்ரெஸ்ஸிங் டேபிளை வச்சுக்கலாம்.
ஸோ பொதுவாக அங்க கண்ணாடியை தவிர்க்கிறது நல்லது, இருந்தால் இந்த திசை வந்து நல்லது.
தவிர்ப்பது நல்லது. இந்த திசையில வச்சுக்கொள்வது சால சிறந்தது.
ஓகே, இப்போ வந்து பெட்ரூமை பத்தி பேசிட்டோம். அந்த பெட்ரூமுக்கான இப்போ ஒரு வீடு அப்படின்னா இப்போ நிறைய பேர் என்னன்னா ஒவ்வொரு ரூம்ஸும் ஒவ்வொரு மாதிரி பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. சில பேர் இப்பெல்லாம் ஜாதகத்தை பார்த்து வீட்டை பெயிண்ட் பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க, ஜோதிடத்தை பார்த்து. ஸோ ஒரே யூனிவர்சல் கலர் வச்சுக்கலாமா, இல்லை ஒவ்வொரு கலர் பண்றது மூலமா அந்த வாஸ்துங்கிறது அவங்களுக்கு ஒர்க் பண்ணுமா?
யூனிவர்சல் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துல அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவா இருந்தாலும் வானத்தை இப்படி எட்டி பார்க்கும்போது என்ன கலர் தெரியும்? ப்ளூ தான் தெரியும்.
ஆமா.
ப்ளூ தான் யூனிவர்சல் கலர். நீங்க ஒரு ஹாலுக்கு இல்லைன்னா வந்து ஒரு வீட்டில் வெளியில அடிக்கக்கூடிய கலர் வந்து ஹாஃப் ஒயிட் அடிக்கலாம், இல்லை ஒயிட் அடிக்கலாம். நீங்க கோயம்புத்தூர் பக்கம் வந்து இப்போ கோயம்புத்தூர் மாறி போச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப நல்ல மக்கள். அந்த கொங்கு வேளாள கவுண்டர்ஸ், இந்த கோயம்புத்தூர், நாமக்கல், பரமத்தி வேலூர், அதற்கப்புறம் அப்படியே ஒரு பெல்ட் வந்தீங்கன்னா ஈரோடு, சேலம் மக்கள்லாம் அவ்வளோ நல்ல மக்கள். இந்த கோயம்புத்தூர் மக்கள் ஏன் நல்ல மக்கள்னா வெள்ளந்தியா இருப்பாங்க. மற்றவங்களாம் கெட்ட மக்களா அப்படின்றது கிடையாது. இங்கிருந்து ஒரு 20% பேர் அங்க போய் இருக்கிற கோயம்புத்தூர் மக்களையும் கெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
அது ஒரு புண்ணிய பூமி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா அந்த கோயம்புத்தூர் வந்து எல்லா வீடுமே ஒயிட்ல தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வீடுமே அந்த வெள்ளை சுண்ணாம்பு தான் அடிச்சிருப்பாங்க. பெயிண்ட் இல்லாத காலகட்டத்திலையுமே
வெள்ளை கலர் தான் யூஸ் பண்ணுவேன்.
வெள்ளை கலர் பூசுவது சால சிறந்தது. ஒயிட் பெயிண்ட் இல்லைன்னா ஆஃப் ஒயிட் அவுட்டருக்கு அடிக்கிறது சால சிறந்தது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள கிச்சன் லைட் ஆரஞ்சு அடிக்கலாம் கிச்சனுக்கு, இல்லைன்னா ஒரு லைட் பிஸ்கெட் கலர் அடிக்கலாம்.
கிச்சனுக்கு.
இப்போ ஒரு ஹால்குள்ள வரோம் அப்படின்னா லைட் ப்ளூ அடிக்கலாம்.
சில பேர் ஹால்ல பாதி செவுரு ஒரு கலரு, பாக்கி செவுரு ஒரு கலர் பண்ணி வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் பண்ணிக்கலாமே, அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதனாலலாம் எந்த குறைகளும் கிடையாது.
நீங்க ரிங்ஸ் மாதிரி அதுல பால்ஸ்லாம் டிசைன்ஸ்லாம் பண்ணுவாங்களே, அதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். ஒரு ப்ளூ கலர் வந்து ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், லைட் ப்ளூ, அது மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்க பண்ணிக்கலாம்.
ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு குழந்தை இருக்கும். ஒரு ஃபேமிலியில ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா, அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு குழந்தை இருக்கும், இன்னொருத்தருக்கு குழந்தை இருக்காது. சில பேர் வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாம இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட செல்வ செழிப்பெல்லாம் நல்லா இருக்கும், பணக்காரங்களா இருப்பாங்க, வசதிக்கெல்லாம் குறைவே இல்லை. இந்த குழந்தை இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் வாஸ்துவா?
நிச்சயமா மேடம். இந்த பிரபஞ்சம் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னா, இந்த இயற்கை பஞ்சபூதம் எப்படி செயல்படும்னா, அவன் கோடீஸ்வரனா அம்பானியா அதானியா எல்லாம் பார்க்காது. அவன் என்ன செஞ்சிருக்கான், அவன் என்ன பண்ணியிருக்கான், யாராக இருந்தாலும் சரி, அவனுக்கு உண்டான விஷயத்தை அந்த பிரபஞ்சமானது கொடுத்து விட்டு போகும். இதுல வாஸ்து பிளே பண்ணுமா அப்படின்னா நிச்சயமா பிளே பண்ணும். தென்கிழக்கும் வடமேற்கும் பெண்கள் மூளை, அதுல தென்மேற்கும் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் ஆகும். ஏன்னா அது கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்டது. வடமேற்கு தான் வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு வீட்டுல வடமேற்கு தவறாக இருந்து அந்த வீடு வடமேற்குல கோசா கட்டாகி அந்த வீட்டுல வடமேற்குல படிக்கட்டு உள்முளை படிக்கட்டு இருந்து, இல்ல அந்த வடமேற்குல தவறுதலாக அங்க கிணறுகள் இருந்து இது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வருகிறது என்றால், வடமேற்குல நெல்லி மரம் வச்சிருக்கீங்க, நெல்லி மரம் வீட்டுல இருக்கக்கூடாது. அது மாதிரியான விஷயங்கள் வீட்டுக்குள்ள வடமேற்கு வீட்டுக்குள்ள செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்க, வடமேற்குல ஓவர் ஹெட் டேங்க் வச்சிருக்கான், இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க குழந்தை பாதிப்பானது, குழந்தை பிறப்பானது தள்ளி போகிறது. இது மாதிரியான அந்த பெண் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க ஹெல்த் வைஸ், திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு பிசிஓடி இருக்கும், யூட்ரஸ் ப்ராப்ளம் வரும், கால் வலி வரும். இதெல்லாம் வடமேற்கு சம்பந்தப்பட்ட விஷயம். வடமேற்கு தான் காதல் சம்பந்தப்பட்டது. வடமேற்கு தான் வந்து வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது.
ம்
இது மாதிரியான பாதிப்புகள் ஒரு சில அந்த இடத்துல நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னா இதெல்லாம் நடக்கும். இப்போ எனக்கு வந்து என்ன சார், நான் வாஸ்துலாம் விட்டுருங்க, எனக்கு ஒரு நல்ல குழந்தை வேணும், எனக்கு அந்த குழந்தை பிறப்பு வேணும்.
ம்
நிறைய தாய்மார்களுடைய அந்த உணர்வுலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இந்த சைல்டு கேருக்கெல்லாம் போயிட்டு அவங்க தேவையில்லாத மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவர்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் மிகப்பெரிய உச்சகட்ட தெய்வம். பெருமாளை நினைத்தால், பெருமாளையே விரும்பினால், பெருமாளையே அடைந்தாள். உறங்கா அரங்கனின் உயிர் துடிப்பு ஆண்டாள். அந்த ஆண்டாளை பிடித்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக குழந்தை பேரு உண்டு.
ஓகே.
திருப்பதி பெருமாளை போய் வேண்டிக்கிட்டு நீங்க திருப்பதி பெருமாள் கோவில்ல 1 கிராம் தங்க காயினை போட்டா திருமணமும் ஆகும். 1 கிராம் தங்க காயினை போட்டு நிச்சயமா பெருமாளை மனசார வேண்டி அந்த ஆள்கிட்ட சண்டை போட்டா நிச்சயமா குழந்தை உண்டு. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் குழந்தை ஷூரா உண்டு. ஆண்டாள் எப்படி வந்து கனவு கண்டு காட்சிப்படுத்தினாள். நம்முடைய APJ Abdul Kalam என்ன சொன்னாரு?
கனவு காணுங்கள்.
கனவு காணுங்கள், காட்சிப்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள் நிறையா. அதே தான் ஆண்டாள் சொன்னதை தான் APJ Abdul Kalam சொன்னாரு. அதை தான் நான் இப்போ என்னுடைய குருநாதர் சொன்னதை நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயமாக.
ஒரு அழகான குழந்தை பிறந்தா மாதிரியும் அந்த குழந்தையை நீங்கள் கொஞ்சுவது மாதிரியும் அந்த படத்தை வச்சு நீங்க வரைஞ்சி, நல்லா புகைப்பட கலைஞர் வரையக்கூடிய கலைஞரை வச்சு வரைஞ்சி அதை வீட்டுல மாட்டி அந்த அழகை பார்த்துக்கிட்டே வாங்க. கற்பனை பண்ணுங்க, நமக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு. நிச்சயமா குழந்தை உண்டு. எந்த பரிகாரமும் பண்ண வேணாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் குழந்தைய கொடுப்பா.
நிச்சயமாக. இப்போ அடுத்ததாக ஒரு வீட்டுல கணவன் மனைவி தாண்டி பெற்றோர் முதியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி உடல் நலம் சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஒண்ணு பணச்செலவு, மன கஷ்டம் எல்லாமே சேர்ந்திருக்கும். அந்த தாயும் தந்தையும் ஆரோக்கியமா நல்ல விதமா அவங்க கூட இருக்கிறதுக்கு ஏதான வாஸ்து முறைப்படியோ பரிகார முறைப்படியோ எந்த மாதிரி பண்ணலாம்?
நல்ல கேள்வி மேடம். அதாவது அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த அருமை தெரியும். என்ன விஷயம்னா, வடகிழக்கு என்பது தந்தை சம்பந்தப்பட்டது, தென்மேற்கும் என்பதும் தந்தை சம்பந்தப்பட்டது, தென்கிழக்கு என்பதும் தாய் சம்பந்தப்பட்டது, வடமேற்கு என்பதும் தாய் சம்பந்தப்பட்டது. ஒரு வீட்டில் வடகிழக்கு பாதிப்படைந்து விட்டால், ஒரு வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டோ அல்லது அந்த வடகிழக்கு மேலேயே வந்து ஓவர் ஹெட் டேங்க் போட்டுட்டாங்க அப்படின்னா, அந்த தந்தையானவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 47 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள துர்மரணம் அடையிறாங்க. இது எல்லார் வீட்லயுமே நடக்குது. நான் வந்து ரிசர்ச் பண்ணியும் பார்த்துருக்கேன். தென்கிழக்குல பாத்ரூம் போட்டா, தென்கிழக்குல டாய்லெட் வந்தா அந்த வீட்டுல வந்து பிரஸ்ட் கேன்சர் உள்ள வருது. அவர்கள் தாயை இழக்கிறார்கள். தந்தை இருக்கும்பொழுது வரைக்கும் யாருக்குமே பெருசா தெரியாது கஷ்டம்லாம். இப்போ நீங்க உதாரணத்துக்கு மதுரையில கள்ளழகரை பார்க்க போவாங்க. ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைய வந்து தோள் மேல உட்கார வச்சு கள்ளழகரை காட்டுவாரு. ஆனா அந்த குழந்தைக்கு தெரியாது, நம்ம கள்ளழகர் மேலதான் உட்கார்ந்துகிட்டு கள்ளழகரையே பார்க்கிறோம்னு. தன்னுடைய தந்தை ஒரு கள்ளழகர் அந்த குழந்தைக்கு.
நிச்சயமா.
தன்னுடைய தாய் இருக்கிற வரைக்கும் தெரியாது. தாய் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே. இன்றைக்கு நீங்க மிகப்பெரிய விஷயங்கள் என்னன்னா, தென்கிழக்கு மூலையை சரி செய்து கொள்ளுங்கள். எல்லோருக்குமே சொல்லுவேன். எனக்கு வந்து தாயும் இல்லை, இப்ப தந்தையும் இல்லை. இப்போதான் தெரியுது உறவுகளுடைய போலி முகம். நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். எல்லோருக்குமே தாய் வந்து இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்களா அல்லது ஆதரவு இல்லாம இருக்காங்களா? நான் இந்த வாயிலா சொல்றேன், திருவருள் டிவி வாயிலா, எல்லோருமே தன்னுடைய தந்தையும் தாயும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் தென்கிழக்கு மூலையை சரி செய்து கொள்ளுங்கள். அப்படி சரி செய்து கொள்ளுகின்ற பட்சத்தில் அந்த இடத்துல டாய்லெட் வரக்கூடாது, அந்த இடத்துல வந்து உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது, அந்த இடத்துல ஓவர் ஹெட் டேங்க் வரக்கூடாது, அந்த இடத்துல தேவையில்லாம திடீர்னு மின் கோபுரம் போடுவாங்க, அது போடக்கூடாது, அங்க ஹைட்டு வரக்கூடாது. அப்படி இருந்தா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் பாதிக்கப்படுவாள்.
ம்.
இன்றைக்கு எல்லோருமே வந்து தாயோட அரவணைப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு நஷ்டம் என்று. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. ஸோ இந்த தென்கிழக்க நல்லபடியா பார்த்துக்கிட்டாலே வீட்டுல இருக்கிறவங்கள, அதாவது பாதிப்பு அப்படின்னா அங்க டாய்லெட்ல வரக்கூடாது, மேற்கூறிய நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் அங்க இல்லாம பாத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நல்லது. தாய் தந்தையை கூப்பிட்டுட்டு நீங்க நிறைய ஹோட்டலுக்கு பிரயாணப்படுங்க, நிறைய இடத்துக்கு போங்க, நிறைய விஷயங்கள் மாற்றம் வரும்.
ம். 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 நிச்சயமா.
உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப எடப்பாடி பழனிசாமியை தெரியும், 2026 அவர் தான் சிஎம் வர போறாரு. உலகத்திலேயே நவகிரகம் இல்லாத கோவில்னா 2 கோவில், ஒன்னு திருவிடைக்கழி முருகன் கோவில், இன்னொன்று திருச்செந்தூர் செந்திலாண்டவன்.